Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 25. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பூண்டோட விலைலாம் பார்க்க போகிறோம். வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, பூண்டு, சரிங்களா? இந்த மூணு பூண்டோட ரேட் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து 140 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ்க்கும், வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 160 ருபீஸ்க்கும் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.